அரசாங்கம் அஸ்வெசும திட்டத்தை விரைவாக ரத்து செய்ய உள்ளது. சஜித் பிரேமதாச தகவல். மாகாண சபை தேர்தலை இந்த வருடத்துக்குள் நடத்த வேண்டும். கரு ஜெயசூரிய வலியுறுத்தல். சட்டத்தின் பிடியிலிருந்து ராஜபக்ஷக்கள் தப்ப முடியாது. அனுர அரசாங்கம் எச்சரிக்கை. இலங்கை சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் சென்னைக்கு சென்றுள்ளார்கள். ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே டகாய்ச்சி தெரிவு. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் முயற்சிக்கு பிரதமர் மோடி பாராட்டு. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு புதிய துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளர். அரசாங்கம் அஸ்வெசும சமூக பாதுகாப்பு திட்டத்தை விரைவாக ரத்து செய்ய உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று தெரிவித்தார். அனுராதபுரத்தின் தலாவ பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார். இலங்கை மக்களிடையே வறுமையை குறைக்க அஸ்வெசும கை கொடுக்கிறதா என்று ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம் வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி உத்தரவாதத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். இருப்பினும் அஸ்வெசும இந்த நோக்கங்களை அடைய தவறிவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைகளுக்குரிய தேர்தலை இந்த வருடத்துக்குள் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் கடந்த 11 வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் உள்ளது. இருந்தபோதும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆளுநர்களின் கீழ்தான் மாகாண சபை செயற்படுகின்றது. ஆனால் அந்த அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகள் வசம் இருக்க வேண்டும். குறிப்பாக நிர்வாகம் ஆளுநர் வசம் இருப்பது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மாகாண சபை தேர்தல் பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே சிறியதொரு அரசமைப்பு மறுசீரமைப்பு ஊடாக அந்த தேர்தலை நடத்த முடியும். இந்த வருடத்துக்குள் அதனை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷக்கள் பாரிய குற்றங்களை இழைத்தவர்கள். அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் என்றும் சட்டத்தின் பிடியிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்கள் மத்தியில் அவர் பேசுகையில், கொழும்பிலிருந்து தங்காலைக்கு குடியமர சென்றுள்ள மஹிந்த ராஜபக்ஷவும் அவரின் குடும்பத்தினரும் அங்கிருந்து கொண்டு அரசியல் லாபம் தேடும் வகையில் ஒப்பாரி வைக்கின்றார்கள். அவர்களின் ஒப்பாரியால் நீதிமன்ற நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது. ஒப்பாரி வைத்து தப்பி பிழைக்கலாம் என்றும் அவர்கள் எண்ணுகின்றார்கள். மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஊழல் மோசடிகள் என்று ராஜபக்ஷக்கள் இழைத்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். மீண்டும் மொட்டுக்கட்சி ஆட்சி மலரும் என்று குட்டி ராஜபக்ஷ நாமல் கனவு காண்கின்றார். அவர் இழைத்த குற்றங்களை அவர் மறந்தாலும் மக்கள் மறக்கவில்லை என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 15 பேர் நேற்று காலை விமானம் மூலம் சென்னைக்கு சென்றுள்ளார்கள். விமான நிலையத்தில் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதிகாரிகள் பொறுப்பேற்று அரசாங்கம் ஏற்பாடு செய்த வாகனம் மூலம் ராமேஸ்வரத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் மற்றும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் தனித்தனியே 3 விசைப்படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 15 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து மீன்பிடி வலைகள் படகுகளையும் பறிமுதல் செய்தது. பின்னர் இலங்கை நீதிமன்றத்தில் மீனவர்களை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் அனைவரையும் உடனே விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதங்கள் எழுதினார். இதற்கிடையில் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் இலங்கை அரசு அதிகாரிகளிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தார்கள். இந்நிலையில் இலங்கை நீதிமன்றம் மீனவர்களை படிப்படியாக விடுவித்து இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரியிடம் ஒப்படைத்தது. இந்திய தூதரக அதிகாரிகள் மீனவர்களை தங்களுடைய பராமரிப்பில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை போன்றவற்றை நடத்தியிருந்தார்கள். அத்தோடு மீனவர்கள் 15 பேருக்கும் அவசர நிலை சான்றிதழ்களையும் வழங்கியிருந்தனர். மேலும் மீனவர்கள் 15 பேரையும் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கான விமான பயணச்சீட்டுகளுக்கான ஏற்பாடுகளையும் இலங்கையில் உள்ள இந்திய தூதரகம் மேற்கொண்டுள்ளது. பெரும் போட்டிக்கு மத்தியில் ஜப்பானின் முதல் பெண் பிரதமராகும் வாய்ப்பை சனே டகாய்ச்சி பெற்றுள்ளார். செய்தி வாசிப்பாளராக இருந்து அரசியல்வாதியாக மாறி அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் பணியாற்றிய சனே டகாய்ச்சி தன்னுடன் போட்டியிட்ட 4 வேட்பாளர்களையும் தோற்கடித்து ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைமை பதவியை வென்றுள்ளார். இது கட்சி தலைமை பதவியில் அவர் வகிக்கும் மூன்றாவது வெற்றியாகும். எதிர்வரும் 15ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஒன்று கூடலில் சனே டகாய்ச்சி ஜப்பானின் புதிய பெண் பிரதமராக பதவியேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினருக்கு ட்ரம்ப் விதித்த காலக்கெடுவின்படி அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் முன்வந்துள்ள நிலையில் ட்ரம்பின் முயற்சியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். நியாயமான அமைதிக்கு வித்திடக்கூடிய இந்த முயற்சிக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல்களில் இதுவரையில் காசாவில் 65,000க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தார்கள். இந்த நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் ஏதேனும் ஒரு வழியில் அமைதி ஏற்பட வேண்டும், ஹமாஸ் வசமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். வாஷிங்டன் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள் அமைதி ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் உடன்பட வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதுவே ஹமாஸுக்கு இறுதி வாய்ப்பு என்றும் இதற்கு உடன்படவில்லை என்றால் அவர்களுக்கு எதிராக மிகவும் தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். ட்ரம்பின் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பு அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க தயார் என்றும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தையை மத்தியஸ்தர்கள் மூலம் முன்னெடுக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக ஜூலியன் வூட் அக்டோபர் 1ஆம் தேதி தொடக்கம் ஒரு வருட காலத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரேனே பெர்னாண்டஸ் இலங்கை அணியின் சுழற்பந்து வீச்சு பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் எதிர்வரும் 2 வருட காலத்திற்கு சுழற்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக செயற்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.